ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பேஷன் ஃப்ரூட் செடியில் காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் காய் வச்சு ரொம்ப நாளாச்சுங்க, இன்னும் பழுக்கவே இல்லைங்க. இப்போ தாங்க ஒன்று ரெண்டு பழுக்க ஆரம்பிக்குது. இதில் வந்து ஒரு காய் ஒன்று கீழே விழுந்துருச்சுங்க. அதை நான் கட் பண்ணி பார்த்தேன். அதை சாப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா புளியங்காய், சுட்ட புளியங்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சுங்க சாப்பிட்டு பார்க்கும்போது. காயில் வந்து எதாக இருந்தாலும் புளிப்பாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரைக்காயாக பழுத்து இருந்துச்சுங்க. அதை நாங்கள் பறித்து கட் பண்ணி பார்க்கும்போது பன்னீர் திராட்சை காயில் சாப்பிட்டா எப்படி புளிக்குமோ அதே மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கொஞ்சம் நல்லா பழுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னுமே ரெட் கலராக வரணுங்க, அதுக்கப்புறம் தாங்க பறிக்கணும். இதை வந்து நான் லாஸ்ட்டாக கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த செடி பார்த்தீங்கன்னா சீட்டி மேலே தாங்க நிறையா படர்ந்து கிடக்கு. பழமுமே சீட்டி மேலே தாங்க கிடக்கு. அதனால் எனக்கு இறங்கி வீடியோ எடுக்க முடியாதுங்க. அதனால் என் பையனை எடுக்க சொன்னேன். அவனுக்குமே வீடியோ ஒழுங்காக எடுக்க தெரியலைங்க. இந்த செடியை வந்து நானே யூடியூப்பில் பார்த்துட்டு தாங்க வாங்கி வச்சேன். இந்த பழத்தில் வந்து மருத்துவ குணங்கள்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தாங்க வாங்கி வச்சேன். பாருங்கள், செடி வந்து நல்லா மாடியிலேருந்து எப்படி படர்ந்து கிடக்குன்னு. ஆனால் சீக்கிரமே வளர்ந்துச்சுங்க இந்த செடி. வச்ச வேகத்திலேயே நல்லா வேகமாக வளர்ந்துச்சுங்க இந்த செடி. பாருங்கள், இதுலேருந்து ஒரு காயங்கூட கீழே விழுந்துருக்குங்க, அரைக்காயாக இருக்குங்க. இதை வந்து நான் இப்போ லாஸ்ட்டாக கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா சவந்துருக்குங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், அந்த சீட்டு ஃபுல்லாகவே படர்ந்துட்டு மரம் இந்த சீட்டியை பிடிக்க வர மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா வேகமாக படருதுங்க. நானே நிறையா இதை கட் பண்ணி விட்டேங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள்லாம் வச்சிச்சுங்க. அதுக்கு முன்னாடி காய்கள்லாம் வைக்கவே இல்லைங்க. நான் வந்து இது படர்ந்துக்கிட்டே போகுது, காய் வைக்கலேன்னு சொல்லிட்டு நான் நிறையா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தாங்க இந்த மாதிரி காய்கள்லாம் நிறையா வச்சுருக்கு. இந்த செடி வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கிளைகள்லாம் நிறைய கிளைகள் காஞ்சிக்கிட்டு வந்துருச்சுங்க. ஒரு கிளையை கட் பண்ணோம்னா நிறைய கிளைகள் காஞ்சிருதுங்க. அதுதான் இது என்னன்னு தெரியலை. நிறைய கிளைகள் காஞ்சி போயிட்டு இப்போ மறுபடியும் வளர்ந்து வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் தாங்க காய்களும் வச்சுருக்கு. இந்த செடியை கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாமான்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்க முடியலை. இதை வந்து விதைகள் மூலமாக தாங்க வளர்க்கலாம் போல். இப்போ வாங்க இந்த காயை கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த பழம் வந்து கொஞ்சம் தோல் கொஞ்சம் கனமாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி பிச்சு தாங்க எடுக்கணும். நம்ம கத்தியாலம் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பழம் வந்து இப்படி தாங்க இருக்கும், விதைகளோடு இருக்குங்க. இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக புளிப்பாகவும் நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. இன்னும் பழுத்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் போலங்க. ஆரஞ்சு பழம் டேஸ்ட்டில் இருக்குங்க இப்போ சாப்பிடும்போது. இன்னும் பழுக்கட்டும், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த விதைகளையும் சேர்த்து சாப்பிட்லாங்க. நன்றி.